தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரான மகேஷ் பாபுவை வரும் 27ஆம் தேதிக்கு விசாரணைக்கு ஆஜராகும்படி அமலாக்கத்துறையினர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். ஹைதராபாத்தில் உள்ள சுரானா மற்றும் சாய் சூர்யா டெவலப்பர்ஸ் பல பேரிடம் ஒரே இடத்தை காட்டி கோடிக்கணக்கில் பண மோசடி செய்ததாகவும் அப்ரூவல் பெறாத நிலங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றியதாகவும் புகார் வந்த நிலையில் இரண்டு நிறுவனங்களின் உரிமையாளர்களான நரேந்திர சுரானா மற்றும் சதீஷ் சந்திரகுப்தா மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த இரண்டு நிறுவனங்களின் அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத கோடிக்கணக்கான பணங்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் விளம்பரத்தில் mahesh babu நடித்துள்ளார். இந்த குற்றத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றாலும் அவர் நடித்த விளம்பரத்தின் மூலமாக பலரை அந்நிறுவனத்தில் முதலீடு செய்ய தூண்டிய குற்றத்திற்காகவும் விளம்பரத்தில் நடிக்க 5,90,00,000 சம்பளமாக mahesh babu பெற்றுள்ளார். சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்துள்ள காரணத்திற்காக வரும் 27ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி மகேஷ் பாபுவுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.